அரோமா மிராக்கிள்ஸ் இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
Viduthalai two படம் வந்து நேற்று வெளியாகி இருக்கு. இன்ன வரைக்கும் தேட்டரில் போயிட்டு இருந்தாலும் ஒரு கலவையான விமர்சனங்கள் வருது. ஒரு காமன் ஆடியன்ஸ்க்கு என்னப்பா அது அரசியலாக இருக்கே அப்படின்னு பேசுகிறாங்க. அரசியல் விரும்புகிற விரும்பிகள், குறிப்பாக கம்யூனிஸ்ட் தோழர்கள், திராவிட இயக்கங்கள், இவங்க எல்லாருமே படத்தை கொண்டாடுறதையும் பார்க்க முடியுது. ஒரு பத்திரிகையாளராக Viduthalai2 உங்களுக்கு எது மாதிரியான உணர்வுகளை கொடுத்துச்சு?
இல்லை, ரொம்ப உண்மையை சொல்லப்போனால் விடுதலை முதல் பாகத்தை விட இரண்டாம் பாகம் வந்து எனக்கு வந்து ஒரு சிறப்பான படைப்பாக தெரிஞ்சுது.
ஓகே.
சிறப்பான படம்னு கூட நான் சொல்ல விரும்பலை, சிறப்பான படைப்பாக அது எனக்கு தெரிஞ்சுது. நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி கம்யூனிஸ்ட் தோழர்களுக்கு இந்த படம் வந்து அவங்க கொண்டாடுறாங்கன்னு சொன்னீங்க. கிட்டத்தட்ட எனக்கும் கூட வந்து ஒரு நெருக்கமான படமாக இருந்தது. அதே நேரம் நீங்கள் சொன்ன மாதிரி இன்னொரு சாரரிடம் வந்து இந்த படம் ஒரு பெரிய ஈர்ப்பை கொடுக்கல.
ம்
என்னென்னா அந்த கதையும் சரி, கதை களமும் சரி, அந்த படம் பேசுகிற அரசியலும் சரி, இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அந்நியமாக இவர்களுக்கெல்லாம் தோணுது.
ம்
உதாரணத்துக்கு இந்த வர்க்க போராட்டம், அழித்தொழிப்பு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தையெல்லாம் தமிழா, இதெல்லாம் நாங்கள் முன்ன பின்ன கேள்வியப்பட்டது இல்லையேங்கிற அளவுக்கு இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அலர்ஜியை கூட கொடுத்ததை வந்து பல இடங்க பல நபர்களிடம் பேசிய போது எனக்கு புரிந்து கொள்ள முடிந்தது.
ம் ம் ம்
பட் என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு மிகச்சிறந்த படம். இன்னும் சொல்லப்போனால் இந்த தலைமுறைக்கு கடந்த காலத்தில் நடந்த பல்வேறு விஷயங்களை வந்து கடத்தி கொண்டு வந்த வருகிற ஒரு படைப்பாக எனக்கு தோணுச்சு.
ம்
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படத்தை பார்க்கிற இந்த தலைமுறையினருக்கு இதில் உள்ள விஷயங்கள் எல்லாம் அந்நியமாக தோன்றினாலோ அல்லது புரியாமல் இருந்தாலோ அது குறித்த தகவல்களை திரட்டி வந்து அவங்க தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறது தான் நான் அவர்களிடம் வைக்கிற வேண்டுகோள். ஏன்னா இது எனக்கு புரியலை, இது எனக்கு வந்து அந்நியமாக இருக்குது அப்படின்னு இந்த படத்தை நிராகரிக்காமல் அந்த படத்தை பார்த்து உள்வாங்கிட்டு உங்களுக்கு புரியாத விஷயங்களை வந்து நீங்கள் அதுக்கப்புறம் இணையத்தில் தேடியோ புத்தகங்கள் படித்தோ அல்லது விவரம் தெரிந்தவர்களிடம் கேட்டோ என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம் ம் ஸோ ஒரு சின்ன கிளாரிட்டி சார், நீங்கள் பேசுகிறப்ப சொல்லியிருந்தீங்க இது ஒரு சிறந்த படைப்பு, சிறந்த படமா அப்படின்னா அதில் ஒரு கொஸ்டின் மார்க் அப்படின்னு. இந்த இடத்துக்கு நீங்கள் எப்படி சார் வரீங்க? அதை ஏன் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
இல்லை இல்லை ஒரு திரைப்படம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு படைப்பு என்பதற்கும் ஒரு படம் என்பதற்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கிறதா நான் நினைக்கிறேன்.
ம் ம் ம்
ரெண்டும் ஒன்று தான், இருந்தாலும் படைப்பு என்று சொல்லும்போது அதுக்கு ஒரு கூடுதல் கௌரவத்தை கொடுக்குற மாதிரி எனக்கு தோணுச்சு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பட இயக்குனர் அப்படின்னு சொல்கிறதுக்கும் ஒரு படைப்பாளின்னு சொல்லுவதற்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது.
ம்
ஸோ அந்த மாதிரியான ஒரு கூடுதல் கௌரவத்தை, கூடுதல் கவன ஈர்ப்பையும் இந்த படத்துக்கு கொடுக்கணுங்கிறதுனால நான் அந்த வார்த்தையை பயன்படுத்தினேன்.
சார், இப்போ சோசியல் மீடியாவில் வெற்றிமாறன் லவ்வர்ஸ் அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அசுரன்லேருந்து வடச்சென்னையிலேருந்து எல்லாத்துலேயும் வெற்றிமாறனோட டச் இருந்துச்சு, ஆனால் அந்த விடுதலை டூவில் அப்படி ஒரு டச் எங்களால் பார்க்க முடியல அப்படின்ற விமர்சனத்தை முன் வைக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த படம் நடக்கிற காலகட்டம் என்ன.
ம்
ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு பீரியடில் எடுக்கிறதுனால அந்த பீரியட் வந்து கண்முன் கொண்டு வரணும் அப்படின்னா ஒரே சோர்ஸ் வந்து இப்போ செட்டு போட்டு தான் அந்த படங்களை எடுக்க முடியும். அப்போ இந்த படத்தில் ஒரு பெரிய மைனஸாக நான் உணர்ந்தது என்ன அப்படின்னா, அந்த செட்டு போட்டு எடுத்தால் பார்த்தீங்கன்னா ஒரு நாடகத்தன்மை வந்து அதுக்குள்ளார வந்துருச்சு.
ம்
ஸோ அது அதைத்தான் இவங்க குறிப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
வெற்றிமாறனுடைய டச்சு இல்லை அப்படின்னா இது இது வந்து ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ Vijay Sethupathi அந்த பெருமாள் வாத்தியாருடைய ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு விக்கு மாதிரி அவங்க பண்ணியிருப்பாங்க.
ம்
ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது இது இது வந்து ஒரு விக்கு அப்படின்னு ஒரு நாடகத்தன்மையை வந்து அது கொடுத்தது. ஸோ இதன் காரணமாக தான் இப்படி ஒரு விமர்சனம் வந்திருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதே நேரம் ஒரு படைப்பாளியாக வெற்றிமாறன் தன்னுடைய முத்திரையை படம் முழுக்கவே பதிச்சிருக்கார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அவர் பேச விரும்புகிற அரசியலை தைரியமாகவும் நேர்மையாகவும் பல இடங்கள்ல வந்து அவர் பதிவு பண்ணியிருக்கார்.
சார் ம் சார், இப்போ இந்த விடுதலை ஒன், விடுதலை டூ ரெண்டுலேயும் பேசின அரசியல் பற்றி நம்ம இன்னும் விரிவாக பேசலாம் சார். அந்த படத்தில் இருக்கக்கூடிய டெக்னிக்கல் இஷ்யூ இதெல்லாம் வந்து ரொம்ப எனக்கு வந்து தப்பாக பட்டுச்சு, இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் சரி பண்ணியிருந்தா இன்னும் ஒரு சிறப்பான ஒரு படமாக வந்திருக்கும் அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணது என்ன சார்?
இல்லை, அதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கலை இயக்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது.
ம் ம்
எப்பயுமே ஒரு காலகட்டத்தை நம்ம கண் முன்னால் நிறுத்துவதற்கு வந்து ஒரு முக்கிய பங்கு வந்து அந்த கலை இயக்கம் தான். ஸோ அந்த படத்தில் வந்து அது கொஞ்சம் வந்து இன்னும் சிறப்பாக வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா டப்பிங்லாம் ஒரு நான் சிங்கில் இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு.
ம் ம் இல்லை சார், நிறைய பேர் அப்படி ஃபீல் ஆச்சு.
ஒருவேளை அது எனக்கு தான் தோணுதா அப்படின்னு நண்பர்கள்ட்ட கேட்கும்போது நிறைய பேர் சொன்னாங்க, ஆமாங்க நான் சிங் இருந்தது அப்படின்னாங்க.
ம்
ஆனால் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு வெளியீட்டு தேதியை நிர்ணயித்து விட்டு நீங்கள் வந்து பட வேலைகளை ஹரிபரியாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
ஆனால் விடுதலை டூங்கிறது பார்த்தீங்கன்னா பல மாதங்கள் எடுக்கப்பட்ட படம், இன்னும் சொல்லப்போனால் பல வருடங்களாக எடுத்த படம். அவருக்கு வந்து ஒரு பெரிய அவகாசம் இருந்தது. அப்படி இருந்து ஏன் இந்த மாதிரியான தவறுகள் நடந்தது அப்படிங்கிறது தெரியல.
ம்
ஒருவேளை இவங்க சரியா பண்ணி அந்த சிங்க் பண்ணுறதுல ஏதாவது கோளாறா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பட் திரையில் பார்க்கும்போது இது வந்து ஒரு பெரிய குறையாக தான் இருந்தது.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படம் ஒரு வாழ்வியலை சொல்கிற படம்ங்கிறதுனால இதில் வந்து ஒரு ஒளிப்பதிவு நேர்த்தி, ஒளிப்பதிவாளர் வந்து தன்னுடைய முத்திரையை பதிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான முயற்சியெல்லாம் செய்யலை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த விடுதலை டூ படத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நாவலை படிக்கிற மாதிரி இருக்கும்.
ம் ஒரு வாழ்வியலை கடத்துவாங்க.
என்ன அப்படியே அதை ஒரு அப்படியே நம்ம ஒரு வாழ்வியலை பார்க்குறது அப்படியே போயிட்டே இருக்கும். நீங்கள் இதை வந்து நீங்கள் சினிமாவாக பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒளிப்பதிவாளர் என்ன பண்ணுவார், நம்ம பேர் இதில் வாங்கணுன்ட்டு அவர் ஏதாவது ஒரு ஜிக்ஜாக் பண்ணுவார். எடிட்டர் ஒரு பக்கம் அவர் பங்குக்கு ஏதாவது ஒன்று பண்ணுவார். அது வந்து சினிமாவாக மாறி இருக்கும். பட் இது வந்து வெற்றிமாறன் என்ன மாதிரியான படைப்பாக இதை கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒளிப்பதிவாளருக்கும் படத்தொகுப்பாளருக்கும் தெரிந்ததால் அவங்க வந்து தங்களுடைய மேதாவித்தனத்தை காட்டலை. இந்த இந்த கதையை மக்களிடம் கொண்டு செல்வதற்கு ஒரு உறுதுணை புரிந்ததோடு அவர்களுடைய வேலை முடிஞ்சிருச்சு.
ம்.
அதனால இதை இதெல்லாம் வந்து ஒரு டெக்னிக்கல் குறைபாடாக நம்மளால சொல்ல முடியாது.
இன்ன வரைக்கும் வந்த படங்கள்ல Viduthalai டூல இதை பார்க்குறப்ப எனக்கு வந்து ஒரு சிறந்த படைப்பா தோணுச்சு, எனக்கு இதெல்லாம் ரொம்ப துணிச்சலா எடுத்திருக்காங்க அப்படின்னு நீங்க ஒரு பத்திரிகையாளராக எதை சார் சொல்வீங்க?
இல்லை, நீங்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மண் சார்ந்த இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் குறித்து பதிவு பண்ணுறதுங்கிறதுல வந்து இங்கே மிகப்பெரிய சிக்கல் இருக்குது, தடங்கள் இருக்குது, நமக்கு தெரியும்.
ம்.
அதே நேரம் இது பல வருடங்களுக்கு முன்பு நாம் வாழ்கிற இந்த நாட்டில் இந்த பண்ணை அடிமைத்தனம், பண்ணையார்களுடைய அந்த சர்வாதிகாரம்லாம் எந்த அளவுக்கு இருந்தது அப்படிங்கிறது இன்றைய தலைமுறைக்கெல்லாம் நிச்சயமாக தெரிந்திருக்காது.
ம். ம்.
என்ன காரணம்னா இன்றைய தலைமுறை அந்த இணையத்தில் மூழ்கி போய் அவங்களுடைய வாழ்க்கை வந்து வேற மாதிரி போயிட்டு இருக்கு, வாசிக்கிற பழக்கம் கூட கிடையாது.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது வெற்றிமாறன் போன்ற ஒரு இயக்குனருடைய படத்தில் இதெல்லாம் பதிவு செய்யப்படும் போது தான் இந்த தலைமுறைக்கு இதெல்லாம் கவனத்துக்கு போகும்.
ம்.
அந்த அடிப்படையில் இந்த கதையை இவர் தேர்வு செய்ததே ஒரு மிகப்பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அரியலூர் ரயில் விபத்து இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா தீவிரவாதிகளால் வெடிகுண்டு வைத்து அந்த அரியலூர் ரயில் கவிழ்க்கப்பட்டதாகத்தான் செய்தி. அப்படிதான் நாமும் நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த படத்தை பார்க்கும்போது தான் உண்மை என்ன அப்படிங்கிறதே நமக்கு தெரியுது இல்லையா?
ம். ம்.
அப்படி இருக்கும்போது உண்மை வந்து இதுதான் நடந்தது, ஆனால் அரசு இந்த மாதிரி இந்த செய்தியை வந்து வேற மாதிரி வந்து அதை திரித்து பரப்புனாங்க அப்படிங்கிற உண்மை தெரியுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய செய்திகளை நம்ம பார்ப்போம். ஒரு தொழிலாளி இந்த இடத்துல வந்து இறந்து கிடந்தாரு, தண்ணியில் மூழ்கி செத்தார் அப்படிங்கிற செய்திகள்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அதை உண்மைன்னு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த படத்தில் ஒரு காட்சி இருக்கும். ஒரு ஆலை, ஒரு மில்லில் ஒருத்தர் வேலை பார்ப்பாரு. அவர் வந்து ஒரு உரிமைக்காக குரல் கொடுக்கும்போது அந்த முதலாளியால் கொல்லப்படுகிறார். எப்படி கொல்லப்படுறாருன்னா அவர் மேலே கைத்த கயிறை கல்லை கட்டி வந்து தண்ணியில் போட்டுருவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவருடைய உடல் மீட்கப்படும். அவர் எப்படி கொல்லப்பட்டார் அப்படிங்கிறது அங்கே எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அடுத்த நாள் அது எப்படி செய்தி அப்படின்னா குடிபோதையில் தண்ணியில விழுந்து அந்த தொழிலாளி செத்துட்டாருங்கிற மாதிரியான ஒரு செய்தி வரும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் குறித்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐ ஓப்பனராக பல காட்சிகள் இருந்ததா
பட் அந்த படத்துல கதாநாயகிகளோட தேர்வு, கதாபாத்திரங்களோட தேர்வு பார்க்குறப்ப எல்லாருமே சூப்பராக நடிச்சிருந்தாங்க. குறிப்பாக ராஜீவ் மேனனோட கேரக்டர் முதற்கொண்டு எல்லாருமே கவனிக்கக்கூடிய, குறிப்பாக ஒரு அதிகாரிகள் எப்படி இருப்பாங்க, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் எப்படி இருப்பாங்க அப்படின்றத அழகாக காமிச்சிருந்தாங்க. நீங்கள் அந்த படத்தில் இந்த கேரக்டர்லாம் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் ரசிச்சு பார்த்தது இது சார்?
இல்லை, பிரமாதமாக இருந்துச்சு அப்படிங்கிறத விட தங்களுடைய கதாபாத்திரத்தை உணர்ந்து ஒவ்வொருத்தவங்களும் நடிச்சிருக்காங்க, அப்படித்தான் பார்க்க முடிஞ்சது.
உணர்ந்து.
முக்கியமாக நீங்கள் குறிப்பிடுகிற அந்த Rajiv Menon character chief secretary அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு.
ம்.
இப்போ அவர்களுடைய வேலை எந்த மாதிரியா எப்படிப்பட்டது அப்படிங்கிறது, அதுக்கப்புறம் அவர்கள் நினைத்ததை எப்படியெல்லாம் மாத்துறாங்க அப்படிங்கிறது.
மாத்துறாங்க.
ஒரு பத்திரிகையில் வந்து ஒரு செய்தி வரக்கூடாது என்பதில் கூட அந்த அதிகார வர்க்கம் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தங்களுடைய ஆதிக்கத்தையும் ஆளுமையும் செலுத்துறாங்க அப்படிங்கிறதுல ஆரம்பித்து ஒரு விஷயத்தை தங்களுக்கு சாதகமாக எப்படி மாத்துறாங்க அப்படிங்கிறது பல்வேறு விஷயங்கள் வந்து அதில் பதிவாகியிருக்கு.
எவ்வளோ ம்.
இந்த நேரத்தில் ஒரு கூடுதல் தகவல் கூட சொல்லலாம். Viduthalai2 படத்துக்கு வந்து ஏ சான்றிதழ் கொடுக்கப்பட்டது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பொதுவாகவே ஏ சான்றிதழ்ங்கிறது இந்த அதீத வன்முறைக்கும் ஆபாசத்துக்கும் கொடுக்கப்படுகிற சான்றிதழ் தான் அது.
ம்.
ஆனால் Viduthalai2ல பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான காட்சிகள் எல்லாம் இல்லை. ஒரு வழக்கமான ஒரு சண்டை காட்சி, அது இதை தாண்டிய வன்முறையெல்லாம் நம்ம பல படங்களில் பார்த்துருக்கோம்.
இல்லை, ஆமாம்,
லோகேஷ் கனகராஜ் மாதிரி இயக்க ஆமாம் ஆமாம் பார்த்துருக்கோம்.
எதுக்கு சுடுறாங்கன்னே தெரியாமல் சுடுவாங்க.
இதில் அத அதோடு ஒப்பிடும்போது இதில் ஒரு பெரிய வன்முறையெல்லாம் இல்லை. ஆனாலும் நீங்கள் அதிகார வர்க்கத்தை கேள்வி கேட்கிற வசனங்கள் அதிகம் இருந்ததாலேயே இந்த படத்துக்கு ஏ சான்றிதழ் கொடுத்துருக்காங்க. அந்த படம் சம்பந்தப்பட்ட ஒரு நபரோட பேசும்போது இந்த தகவலை சொன்னார்.
ம்.
என்னென்னா சென்சாரில் என்னென்னா இந்தந்த மாதிரியான வசனங்களை எல்லாம் குறிப்பிட்டு இதையெல்லாம் நீங்கள் தூக்கிட்டீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு யூ சான்றிதழ் தர்றேன்னு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க.
ம்.
அப்போ வெற்றிமாறன் சொன்னாரா, இல்லை இல்லை இதையெல்லாம் எந்த காலத்துலையும் என்னால் நீக்க முடியாது, நீங்கள் என்ன சான்றிதழ் வந்தாலும் கொடுங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லைன்றது அந்த ஏ சான்றிதழுக்கு உடன்பட்டிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த படத்தை கருவிலேயே அழிக்கிற முயற்சியை வந்து அதிகார வர்க்கம் வந்து அவங்க வேலையை வந்து பண்ணியிருக்காங்க.
ம்.
அதையும் தாண்டி இது மக்களுடைய பார்வைக்கு வந்து
சார், இந்த படம் ரிலீஸ்க்கு முன்னாடி ஒரு எட்டு நிமிஷம் வந்து ட்ரிம் பண்ணாதான் வந்து சொல்லியிருந்தாங்க. அது படத்தில் ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு நினைக்கிறீங்களா ஆஃப்டர் ரிலீஸ்?
இல்லை. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு நிமிஷம் நீக்கினாங்கிறது வந்த செய்தி. ஆனால் அதனுடைய ஃபைனல் ஃபுட்டேஜ் எத்தனை மணி நேரம் இருந்து அந்த வடிவத்துக்கு வந்திருக்கும் அப்படின்ட்டு இருக்குல்ல.
ம். எவ்வளோ சுருக்கப்பட்டுச்சு?
இன்னும் சொல்லப்போனால் நான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருடத்துக்கு முன்பே ஒரு பிரபல இயக்குனரோட பேசிகிட்டு இருக்கும்போது இந்த படத்தை நான் பார்த்துட்டேன், Viduthalai2 படத்தை நான் பார்த்துட்டேன், எனக்கு வெற்றி போட்டு கா போட்டு காட்டினாரு அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் ஷூட்டிங்கே நடந்திருக்கு அப்படின்னா பாருங்க. ஏற்கனவே காட்டிய வருஷம் என்ன, அதுக்கப்புறம் பல திரைப்பட விழாக்களுக்கு Viduthalai2 போயிருக்கு, அதுக்கப்புறம் இத்தனை நாள் ஷூட் பண்ணி இப்போ இந்த வடிவமாக நம்ம பார்க்குறோம். என்ன நடந்தது அப்படின்னா ஏற்கனவே ஃபெஸ்டிவலுக்காக ஒரு வெர்ஷனை அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த படத்தில் கென் கருணாஸ் வந்து ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருப்பார்.
கருப்பன் கேரக்டர்.
அது பார்த்தீங்கன்னா தனி கதையாக இருக்கும். அதை வந்து மறுபடியும் தனியாக டெவலப் பண்ணியிருக்காரு. அப்புறம் Manju Warrier கேரக்டரு அதை தனியாக டெவலப் பண்ணி கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த வடிவத்துக்கு வந்திருக்கு. நீங்கள் கேட்ட அந்த ரெண்டு நாற்பத்தஞ்சாக குறைக்கப்பட்ட அந்த அந்த ரீசென்சார் விஷயம் எப்படி நடந்துச்சு அப்படின்னா, இப்போ சென்சாருக்கு அனுப்புறதுக்கு தாமதமாச்சுன்னா படத்தினுடைய ரிலீஸில் ஏதாவது பிரச்சனை வருங்கிறதுனால அன்றைய தேதியில் எந்த டியூரேஷனில் இருந்ததோ அதை அப்படியே அவங்க சென்சாருக்கு அனுப்பிச்சிட்டாங்க.
ம்.
அதுக்கு வந்து அவங்க ஒரு சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இவர்கள் விரும்பிய டியூரேஷனுக்கு ட்ரிம் பண்ணி மறுபடியும் ரீசென்சார் வாங்கியிருக்காங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு காட்சிகள், ஏன்னா எட்டு நிமிடங்கிறதுனால காட்சிகளை தூக்கி இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அந்த காட்சிகளை கொஞ்சம் ட்ரிம் பண்ணியிருப்பாங்க.
ம். ம்.
அதனுடைய ஒரு காட்சி இருக்குது அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் அப்படி சுருக்கி இந்த எட்டு நிமிஷம் அதை குறைச்சிருப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ஸோ இந்த படத்தை பார்க்குறப்ப இது கலிய பெருமாளோட கதையா இல்லை தமிழரசனோட கதையா அப்படின்றது ஒரு கிளாரிட்டியே வந்து இயக்குனருக்கே இல்லை. சேம் டைம் வந்து ஆரம்பத்தில் தமிழ் தேசியத்தில் ஆரம்பிச்சாங்க, கம்யூனிசத்துக்கு போனாங்க, ஆதிக்க வர்க்கத்தை கேள்வி கேட்டாங்க, அதுக்கப்புறம் திராவிட கட்சி அப்படின்ட்டு வந்து இங்கே சுருங்குறாங்க. அவர் வந்து குழப்பியிருக்காரு அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களும் வருது.